ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. சனி பகவான ராசி அதிபதியாக கொண்ட மகரம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற முழு தகவலுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மகரம் ராசியில் உள்ள உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதம் உள்ள 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே தனித்தனியாக பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவு பார்த்து நாம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி சனி பகவான் அதிபதியாக கொண்ட இவங்களுக்கு மகரம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய கடவுள். உங்களது வாழ்வில் எவ்வளவோ துன்பம் துயரம்லாம் வந்திருக்குங்க. ஆனால் இதை எப்படி போக்கிக்கணும் அப்படின்றத எளிய முறை தாங்க இது. நீங்கள் தொடர்ந்து பைரவர் வழிபாட்டை செஞ்சீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் பைரவர் அருள் பெற நீங்கள் சிவபெருமானை வழிபடுறதுமே ரொம்ப நல்ல பலனை கொடுக்குங்க. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து காரிய தடைகளில் இருந்தும் விலக்கு பெற நீங்கள் பைரவர் வழிபாடை மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்லேயுமே பைரவருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. பைரவரது அருள் உங்களுக்கு கிடைக்க பெற்று காரிய தடைகள் அனைத்தும் விலக்கு பெற்று உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். மகரம் ராசிக்கு சனி பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால இவங்க எப்பவுமே தன்னம்பிக்கை நிறைஞ்சவங்களாக காணப்படுவாங்க இந்த மகர ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடியுமே தைரியம் அப்படிங்கிறது இவங்ககிட்ட அதிகரித்து காணப்படுங்க. எந்த ஒரு செயலுமே மற்றவங்களால முடியலன்னு சொல்லி விட்டுட்டு போனது கூட அந்த செயலை எடுத்து இவங்க ரொம்பவும் தைரியமாக செஞ்சு வெற்றி அடையக்கூடிய இயல்பு இவங்ககிட்ட இருக்குது. இவங்க வந்துட்டு இவங்களது விருப்பங்கள் எப்பவுமே வந்துட்டு கடின உழைப்பின் மூலம் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எப்பவுமே லட்சியத்தை கனவாக்கணுங்கிற குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்களாக திகழ்வாங்க இந்த மகரம் ராசிக்காரங்க. இவங்க வந்துட்டு பணத்தை விட மனம்தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்கள மதித்து நடக்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க. அவங்களது வருமானத்தில் அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை கொண்டு இன்பம் காணக்கூடிய ஒரு சிறப்பான குணம் இந்த மகரம் ராசிக்காரங்கிட்ட இருக்குது. இவங்க உறவுகளுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடக்கிறதுல வல்லமை மிகுந்தவங்களாக இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட மகரம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாம் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவும் வெளிப்படையாக பேசி வாழக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் எப்படின்னு பார்த்தா தனஸ்தானத்தில் பாதசனியாக சஞ்சரிச்சுட்டு வந்தவங்களை ராசிநாதன் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த முறை இந்த மாதம் வக்கரம் அடைஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் உங்களது குடும்பத்தில் ஏற்பட்டு இருந்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டு உங்களை விட்டு விலகுங்க. சங்கடங்கள் விலகும். ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். உங்களது தொழில் நல்லபடியாக முன்னேறும் வகையில் இருக்கும். லாபம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் உங்களுக்கு பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி வந்து சேரும் வாய்ப்புமே இந்த மாதம் அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய நிலை உண்டாகுங்க. இதுவரைக்கும் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க.
இனிமே உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் உங்களது ராசி நிலையில பார்த்தா நல்ல முன்னேற்றம் தரும் வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலுமே உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்க. உங்களது பிள்ளைகளால் செல்வாக்கு அதிகரித்து காணப்படும், பெருமையும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நெல்லையப்பரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் நன்மை அதிகரித்து காணப்படும். உத்திரடம் நட்சத்திரக்காரங்க வணங்க வேண்டிய கடவுளுமே நெல்லையப்பர் தாங்க. கட்டாயம் இவரை வழிபடுங்க, உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறும். அது மட்டும் இல்லாமல் போட்டியாளர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்தும் விலகுங்க. உங்களது பணியில் இருந்த பாதிப்புகள் பிரச்சனைகள் எல்லாமே தீரும் ஒரு சிறந்த மாதம் இந்த மாதம். ஏன்னா வந்துட்டு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் அடைவதற்கான முயற்சி செஞ்சிங்கன்னா கட்டாயம் அது எல்லாமே பலிக்கும். பாக்கியஸ்தானத்தில் குருவின் பார்வை உண்டாகிறதுனால தெய்வ வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த வாய்ப்பு வரும்பொழுது பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் சிறப்பான பலன். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேரும் வாய்ப்புமே அமையுங்க. மேலும் உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் august 6ஆம் தேதி வரதுனால அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை எந்த ஒரு செயலையுமே கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படுது. அதிர்ஷ்ட நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா ஜூலை 17, 19, 26 3 தினங்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் கூடுதல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். பரிகாரம் முன்ன சொன்னது தாங்க, நெல்லையப்பரை வழிபட்டு வந்தால் உங்களது வாழ்க்கையில் அனைத்து செயலுமே நன்மை அதிகரித்து காணப்படும் வாய்ப்பை இவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா இவங்க வந்துட்டு மற்றவங்களுக்கு எப்பவுமே வழிகாட்டியாக திகழக்கூடியவங்களா இருப்பாங்க இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையுமே முயற்சி போட்டிங்கன்னா கட்டாயம் முன்னேற்றம் பெறும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட யோகக்காரகன் ராகு பகவான் என்ன பண்ணுறாருன்னா நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக வெற்றியடையும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால நீங்கள் இந்த மாதம் வந்துட்டு இது வரைக்கும் ஏதாவது செயல் செய்யலாமா வேணாமான்னு சொல்லி பயந்துட்டு இருந்தால் கூட அந்த செயல்களை எல்லாமே நீங்கள் இப்போ தைரியமாக செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உங்களால் ஏற்படுத்த முடியுங்க. மற்றவங்களால் முடிக்க முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போன வேலையை கூட நீங்கள் ரொம்பவும் தன்னம்பிக்கை தைரியமாக எடுத்து செஞ்சு அந்த வேலையை சிறப்பாக முடிப்பீங்க. இதன் மூலம் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் உங்களுக்கு உங்களாலே தெரியாமல் நிறைய திறமை உள்ளே வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த திறமைகள் எல்லாமே வெளிப்பட்டு சிறப்பாக செயல்பட போகிறீங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே விமான பயணத்தின் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். குரு பகவான் உங்களது கனவுகளை நனவாக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படுங்க. பட்டம், பதவி, புகழ் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான ஒவ்வொரு செயலையுமே நீங்கள் சிறப்பாக செய்வதற்கு திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா இந்த நல்ல பலன்கள் எல்லாமே கூடிய விரைவில் உங்களது வந்து சேரும். திருமண வயதில் உள்ளவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்பும் உண்டாகும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். ஒரு சிலருக்கு மக்கள் மத்தியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கூடும். பணம் அப்படிங்கிறது பல வகையிலும் உங்களை வந்து சேருங்க. இந்த சமயத்திலாம் வந்துட்டு இது வரைக்கும் கடனை கட்ட முடியலன்னு வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான வாய்ப்புன்னே சொல்லலாம். உங்களது கடன் அடைபடும் வாய்ப்பு இருக்கிறதுனால கட்டாயம் நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்களது வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்துக்கோங்க. பணியாளர் ஒத்துழைப்புங்கிறது வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகஸ்தருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால உங்களது செயலை நீங்கள் திறம்பட செஞ்சீங்கன்னா கட்டாயம் நல்ல பலன் பெற முடியுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் august 6, 7 தினங்களில் வரதுனால அன்றைய தினம் மட்டும் நீங்கள் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை 17, 20, 26 இந்த 3 தினங்கள் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கும். மேலும் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள், கெடுபலன்கள், காரிய தடைகள் விலக நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வழியில் செல்லும். காரிய தடைகள் விலகி உங்களது செல்வாக்கு உயர்வதற்கு காஞ்சி காமாட்சி அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. அதன் பிறகு அவிட்டம் 1, 2 பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் வந்துட்டு உண்மையை உணர்ந்து வாழ்கின்ற உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களது முயற்சியின் அளவிற்கு முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு நேரம் நல்லா இருக்குது, காலம் நல்லா இருக்குன்ட்டு சும்மா இருந்தால் நல்லது வந்து சேராதுங்க. நாம் எவ்வளவு முயற்சி செய்கிறோமோ அவ்வளவு முன்னேற்றம் கட்டாயம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறப்பான மாதம் தான் உங்களுக்கு இந்த மாதம். உங்களோட நட்சத்திரநாதன் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால உங்களது முயற்சிகளில் எவ்வளவு வேகம் இருக்கோ அவ்வளவு சிறப்பான பலன்கள் பெற முடியுங்க. வேகமும் தேவைங்க, விவேகமும் அதில் கண்டிப்பாக தேவை. நிதானித்து செயல்படுங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். பூர்வீக சொத்து மூலம் சிலருக்கு பிரச்சனை வரக்கூடுங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அந்த நில விஷயத்துல வந்துட்டு அவசரப்படாதீங்க. குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா உங்களுக்கு நன்மையில முடியும் பல சாதகமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதை பயன்படுத்திக்கோங்க. இதன் மூலம் உங்களது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். தலைக்கு வந்த பிரச்சனையெல்லாம் தலைப்பாகையோடு போனதுங்கிறது போலதாங்க உங்களுக்கு பிரச்சனை வந்து போகும். அதனால் பயந்துக்காதீங்க. தடைகளை எல்லாம் தாண்டி நினைத்த காரியத்தை செய்து முடிக்கும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு தடைகளை எல்லாம் தாண்டி நீங்கள் நினைச்சதை செய்து முடிக்க சற்று கூடுதல் உழைப்பு போட வேண்டியதாக இருக்குங்க. மாணவர்களின் மேற்படிப்பு கனவுகள் எல்லாம் நனவாகும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலும் உங்களுக்கு படிப்பு விஷயங்களில் கட்டாயம் நீங்கள் ஆர்வமாக இருக்கணுங்க. தம்பதிகளுக்குள் இருந்த பிரச்சனை விலகி இன்பமாக இருப்பீங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவானால் நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து முடிக்க பல வாய்ப்புகள் வந்து சேரும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மேலும் சந்திராசிரம தினங்களில் கவனமாக இருக்கணும். அது எந்த தினம் அப்படின்னு பார்த்தா august 7ஆம் தேதி உங்களுக்கு சந்திராசிரம தினம் இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலையுமே கவனம், எச்சரிக்கை கட்டாயம் தேவைங்க. அதன் பிறகு அதிர்ஷ்டம் நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா ஜூன் 17, 18, 26 இந்த 3 தினங்களுமே சிறப்பான பலனை உங்களுக்கு தரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்கு. உங்களது வாழ்வில் ஏற்படும் இன்னல்கள் தீர, காரிய தடைகள் விலக நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய கடவுள் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் நரசிம்ம பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை உண்டாகும் வகையில் அமையுங்க.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளது அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.